எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு நம்ம யூனிக்காக யோசிக்கிறப்போ உறுதியாக வந்து மக்கள் ஆதரவு கொடுக்கத்தான் செய்வாங்க. அந்த வகையில் வந்துட்டு எங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நூல் சார்ந்த மில்லு நாங்கள் வச்சுருந்துருக்குறோம். அதனால் எங்களுக்கு ஒரு 40 வருட அனுபவம் இருக்கிறது. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ இந்த தொழிலையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் வசந்த். இவங்க நிறுவனத்தோட பேர் நியோ டெக்ஸ் ப்ரோ. இது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் இயங்குகிறது. நாங்கள் வந்துட்டு 60+ ப்ராடக்ட் சேல் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு பிராண்டிங் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tailors Kart. எங்களுடைய மெயின் மோட்டோ என்னவா இருக்கிறது அப்படின்னா இதை வந்து டைரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போகணும், B2C. இதனால் குவாலிட்டியில் நோ காம்ப்ரமைஸ், ஒரு பிக் ஷாட்டு செய்யக்கூடிய அந்த குவாலிட்டி நாங்களும் கொடுக்குறோம். அதே நேரத்தில் ப்ரைஸ்லேயும் ஒரு 50% லெஸ் பண்ணி எங்களால் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது B2C சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்கிறோம். அப்போ இந்த டெய்லர் சார்ந்த துறையில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தாராளமாக எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், எங்களுடைய நிறுவனத்துக்கு வரலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்கார். அதனால் இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறப்போ இந்த துறையை சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வசந்த். இது என்னோட கோஃபவுண்டர், இவர் பேர் ராகேஷ். நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருக்கோங்க. உடுமலைப்பேட்டை வந்து திருப்பூரில் ஒரு மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை எங்கள் ஊருங்க.
நாங்கள் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபேமிலியில் பேஸ் பண்ணி வந்திருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் பாரம்பரியம் இருக்கிற ஃபேமிலிங்க எங்களுது. இந்த பிஸ்னஸில் 5th generation இப்போ நாங்கள் இருக்கிறோங்க. நாங்கள் ஸ்பின்னிங் மில் பேஸ்ட்டுங்க. ஸ்பின்னிங் மில்லில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது வேரியஸ் ப்ராடக்ட்ஸ் டெவலப் பண்ணணுன்ற ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் நாங்கள் சூயிங் த்ரெட்ன்ற ஒரு கான்செப்டை வந்து டேக் ஓவர் பண்ணாங்க. இந்த சூயிங் த்ரெட் எப்படின்னா ஒரு 250 கலரில் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதுக்கான மூலப்பொருளான நூல் அதையே நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து டையிங், அதுவும் எங்களது ஓன் ஃபேக்ட்ரிங்க பண்ணி எங்களோட ஓன் பிராண்ட் ட்ரேட்மார்க் பண்ணி நாங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு 7 ஸ்டேட்ஸுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அது த்ரூ டிஸ்ட்ரிபியூஷன் சேனலில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வேற தமிழ்நாட்டில் மட்டும் ஃபஸ்ட்டு டைம் நம்ம என்ன பண்ணலாம்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது, ஏன்னா நம்ம ஹோம் கிரவுண்டுங்க, இது டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் கொடுக்க வேண்டாம், நம்மளோட ப்ராடக்ட் நம்ம மக்களுக்கு டைரெக்டாக கொண்டு போய் கொடுத்து நம்ம ஃபீட்பேக் என்னென்னு தெரியறக்காக B2C மாடல்ன்றதை அடாப்ட் பண்ணாங்க. அந்த B2C model போகும்போது ஒவ்வொரு ப்ராடக்டாக அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொரு என்கொயரிஸ் வர வர ஒரு 60 ப்ராடக்ட் வரைக்கும் இன்றைக்கி ஆட் பண்ணிட்டோம். இந்த 60 ப்ராடக்ட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு பேசிக் வந்து எங்களுக்கு சூயிங் த்ரெட், நெக்ஸ்ட் வந்து Lining மெட்டீரியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் கோன்ஸ், அதுக்கப்புறம் சாரி ஃபால்ஸ், இது எல்லாம் அண்டர் ஒன் ரூஃப் நாங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோங்க. எங்கள் ஸ்பின்னிங் மில் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்க, வீவிங் ஃபுல்லாக மகாராஷ்டிராவில் பண்ணிகிட்டு இருக்கோம், ராஜஸ்தானில் வந்து டை பண்ணிகிட்டு இருக்கோம். டையிங் வந்து ஜாப் ஒர்க் பேசிஸ்ங்க, வேறு வீவிங் அண்டு ஸ்பின்னிங் எங்களது ஓன் ப்ராசஸ்ங்க. இது முடிச்சு தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இங்கேயே வந்து நாங்கள் பேக் பண்ணி சவுத்துக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம், நார்த்துக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பிஸ்னஸ் ஃபார்மு எதனால் நான் வந்து இப்போ நேரம் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோன்னா, எங்களோட ப்ராடக்டை வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர்ன்ற ஒரு மாடலில் கொடுத்து என்ன மெயின் பெயின் பாயிண்ட்னா, மெயினாக மேஜராக பார்த்தீங்கன்னா டெய்லர்ஸ் வந்து சிங்கிள் ஹேண்டடாக தான் இருப்பாங்க. ஓனராக அவங்களே இருப்பாங்க, அவங்களே ஸ்டிச் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களே வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், அவங்களே வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்குது ஒரு சுச்சுவேஷன் நாங்கள் அப்சர்வ் பண்ணோம். இந்த பர்டிகுலர் பெயின் பாயிண்ட் வந்து அட்ரஸ் பண்ணலாம், என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது அண்டர் ஒன் ரூஃபில் எல்லா ப்ராடக்ட்டும் கொண்டு வந்து கொடுத்து குவாலிட்டி ப்ளஸ் அஃபோர்டபிலிட்டி ரெண்டையுமே பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போது தான் Tailors Kartன்ற ஒரு பிராண்டை நாங்கள் டெவலப் பண்ணோம். இந்த பிராண்டை ரெஜிஸ்டர் பண்ணி 3 இயர்ஸ் ஆச்சுங்க. வேற 3 ஆப்ரேட்டிங் ஸ்டோர்ஸ் உடுமல்பேட், திருப்பூர் அண்ட் கோயம்புத்தூரில் இப்போ பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பர்டிகுலர் ஃபார்ம் எதுக்காக வந்திருக்கோம்னா, we are trying to expand through Tamil Nadu through distribution நெட்ஒர்க்குன்ற plan பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, டெய்லர்ஸாக இருக்கலாம், வேற பொட்டிக் ஓனர்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி கிளாத் சென்டர்ஸ் இருக்கலாம். இவங்க எல்லாருமே எங்களை அப்ரோச் பண்ணலாங்க. எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறதுனா நீ என்ன பண்ணியிருக்கிற அப்படின்றப்போ மேனுஃபேக்சரர் டு ரீட்டைலர் அப்படின்ற ஒரு கான்செப்டில் கொண்டு போகலாம். நடுவில் டிஸ்ட்ரிபியூட்டர் கட் பண்ணிடுங்க, will go for retailer or consumer அப்படின்ற ஒரு பேண்ட் ஆஸ்பெக்டில் தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன அட்வான்டேஜ் எங்களுக்கு அப்படின்ற போது, எங்களுக்கு காட்டலிங்க எல்லா டாப் மோஸ்ட் பிராண்ட்ஸ் இன்றைக்கி வந்து மதுரா கோட்ஸ்ன்றது டாப் மோஸ்ட் பிராண்டுங்க. அவங்க தான் நூல் மேனுஃபேக்சரிங்கில் செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. வேற ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது வர்தமான். இவங்க எல்லாருமே இன்ஹவுஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்தியா ஃபுல்லாக வித்துட்டு இருக்காங்க. வேற ஒரு சவுத் இந்தியன் பிராண்டை எப்படி டெவலப் பண்ணலாம்ன்ற ஒர்க் பண்ணும்போது தான் இந்த Tailors Kartன்னு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணலாம், எங்களோட ப்ராடக்ட்ஸ் த்ரூ ப்ரொமோஷனில் கொண்டு வந்து பண்ணிடலான்னு பார்த்துருக்கோங்க. எங்களுக்கு Instagram சேனலில் ஆல்மோஸ்ட் ஒரு இன்றைக்கி 13,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த ஃபாலோவர்ஸ் எதுக்காக உருவாக்கணும்னா சேல்ஸ்ன்றது கிடையாதுங்க, கஸ்டமர் ஜென்ரேட்டட் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்காக. நானாக கொண்டு போய் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுத்து நீ வீயுங்க அப்படின்னு சொல்லும்போது உன்னோட குவாலிட்டி என்னப்பா, இதை விட எங்களுக்கு வர்த்தமான்னு இருக்காங்க, கோட்ஸ்ன்னு இருக்காங்க, அவங்களோட ஒன்று தினப்பாக வந்துற போது மக்கள்கிட்ட கொண்டு போய் டேரெக்டாக கொடுக்க முடியாது நாங்கள். ரைட், அந்த ப்ராப்ளமும் நாங்கள் எப்படி மீட் பண்ணோன்னா டேரெக்டாக கன்சியூமருக்கு டேரெக்டாக சேல் பண்ணுவாங்க. மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருக்கிறத காட்டிலையும் ஒரு 50% 55% காஸ்ட் கம்மியாக கொடுத்தோம். ஆனால் குவாலிட்டி அவங்களோட நல்லா இருந்தது. இந்த 13,000 பேரும் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு second time consumer, third time consumer வரும்போது அந்தந்த ஊரில் எங்களுக்கு உடனே கிடைக்குமான்ற ஒரு பாயிண்ட் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதனால் சரி okay, will just go for black horse trading, இல்லாட்டி டேரெக்டாக வந்துட்டு will go for distribution network அப்படின்றத பிளான் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். எங்களோட பிராண்டு ரீட்டைல் ஷாப் பேர், சாரி ஹோல்சேல் ஷாப் பேர் Tailors Kart. இந்த Tailors Kartன்றது கீழே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 60 ப்ராடக்ட் பண்ணுறோம். Starting from sewing thread, lining material, overlock cones plus aari மெட்டீரியலுங்க, அதுக்கு தேவையான அத்தனை அக்சசரிஸுங்க எல்லாமே அண்டர் ஒன் ரூஃப். இது கொண்டு போய் ரீட்டைலில் கொடுக்குறோமா ஹோல்சேலில் கொடுக்குறோமா அந்த ப்ராப்ளமே வேண்டாம். Straight forward we plan for going for wholesale ரேட்டுங்க. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருக்கிறத விட இன்றைக்கி 15 to 20% அதே குவாலிட்டியில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுதான் எங்களோட பிராண்டோட பெயின் பாயிண்ட். இப்போ இந்த ஃபாரம் எதுக்காக வந்திருக்கிறோன்னா, we are just looking for more distributors and to reach throughout Tamil Naduங்க. Nothing apart from it. நாங்களும் ஒரு 3-4 ஃபாரமில் வந்து மீட் பண்ணியிருக்கிறோம். BNI அதே மாதிரி எஸ் சாப்டர் அந்த மாதிரி ஏகப்பட்டதில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறோம். வேற அந்த ஃபாரமில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் ப்ரொமோஷனாக தான் இருந்ததுங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்காக நாங்கள் பிஸ்னஸ் சொல்லிட்டு இருந்தோங்க. ஆனால் இந்த ஃபாரமில் எப்படின்னா PRL sir opportunity கொடுத்தாருங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கலன்னா பிஸ்னஸை கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு கொடுத்து அவங்களும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பிஸ்னஸ் மேனாக ஆகலான்ற ஒரு மோட்டிவில் தான் இங்கே வந்து மீட் பண்ணியிருக்கோம். சரி, பிஸ்னஸ் எடுத்துறீங்க எங்கிட்ட டிஸ்ட்ரிபியூஷனு, இது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக we have ஒரு 3 ரீட்டைல் அவுட்லெட்ஸுங்க. அங்கே வந்து hands on training of product and marketing support இது எல்லாமே நாங்கள் பண்ணலான்ற ஒரு ஆஸ்பெக்டில் தான் இங்கே வந்து உங்களுக்கு முன்னாடி நான் கேட்டுட்ருக்கோம். இது எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வேணும் அப்படின்றப்போ எங்களோட Whatsapp number 9443362827. எங்களோட வெப்சைட் வந்து zakia.tailorscart.com. அது எங்கள் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டுக்கும், அதுலேயும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட டைரக்ட் ஃபேக்ட்ரி விசிட்டுக்கும் வரலாம். எங்களோட ப்ராடக்ட் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். வேறு மார்க்கெட்டிங் ஆஸ்பெக்டில் நாங்கள் ஹெல்ப்பும் பண்ணுறோம். இது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது உங்களோட ரெக்யர்மெண்ட்டு தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது என்ன உங்கள் ஏரியா போகும் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கு சப்போர்ட் என்ன வேணுன்றது நாங்கள் சொல்கிறோம். உங்கள் ப்ராடக்ட்ஸை நீங்கள் டெவலப் பண்ணி அந்த ஏரியாவுக்கு கொடுக்குறோம். அந்த ஏரியாவில் உங்களுக்கு அடிஷனாக ஏதாவது ப்ராடக்ட்ஸ் எங்ககிட்ட இல்லாதது வேணும்னாலும் அதுவும் டைரக்ட் சோர்சிங் கான்டாக்ட்ஸும் நாங்கள் கொடுத்துருவோம். இதுதான் எங்களோட requirement. And thanks a lot for BNP team and PR Lal sir. எங்களோட வேர் ஹவுஸ், எங்களோட ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 150 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் ஃபுல்லாக டையிங் ஹவுஸ் எல்லாமே இன் ஹவுஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது டோட்டலாக 260 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டோட மெயின் ரீசன் ஏன் இப்படி கொண்டு வரணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா டேரக்ட் கன்சியூமர்ன்ற கான்செப்டில் போயிட்டு இருக்கிறோம். இது ஹெல்ப் பண்ணுறக்காக தான் இந்த ஃபோரமாக நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். Right, okay. எங்கள் உடுமல்பேட் ஃபேக்ட்ரி மட்டும் ஆல்மோஸ்ட் ஒரு 28,000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற building. Whereas we maintain all our products over there. அங்கே தான் உங்களுக்கு வந்து colour contrast, packing, complete production அங்கே தான் டேக் ஓவர் பண்ணுவோம். ஃபைனலாக அங்கேருந்து உடுமல்பேட்டிலேருந்து tamil nadu ஃபுல்லாக டு நார்த் எல்லாமே அங்கேருந்து டிஸ்பேச் பண்ணுவோம். Thanks a lot.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் வசந்த் அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எந்த விதத்தில் இந்த டெய்லர் சார்ந்த துறைகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாங்கள் எந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறோம், எங்களுடைய ப்ராடக்ட்லேயே சரி எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, நல்ல ஸ்டாண்டர்டான குவாலிட்டியில் கொடுப்போம், ரேட்டில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கும் இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். எங்களுக்கு ஒரு 3 பிரான்ச்சஸ் இருக்கிறது, நீங்கள் நேர்லேயும் வந்து வாங்கலாம், நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்தாலோ கேள்வி இருந்தாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.